பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு ஒன்று நாளாகமம் முதலாம் அதிகாரம். ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை. ஆதாம், சேத்து, ஏனேசு, கேனான், மகலலேல், ஏரேது, ஏனோக்கு, மெத்துசலா, இலாமேக்கு, நோவா, சேம், காம், எப்பேத்து. எப்பேத்தின் மைந்தர் கோமேர், மாகோகு, மாத்தாய், யாவான், தூப்பால், மேசேக்கு, தீராசு. கோமேரின் மைந்தர் அஸ்கெனாசு, இரிப்பாத்து, தோக்கர்மா. யாவானின் மைந்தர் எலிசா, தர்சீசு, இத்திம், தோத்தானீம். காமின் மைந்தர் கூசு, எகிப்து, பூத்து, கானான். கூசின் மைந்தர் செபா, அவிலா, சப்தா, இரக்கமா, சப்தகா. இரக்கமாவின் மைந்தர் சேப்பா, தேத்தான். கூசுக்கு நிம்ரோத் பிறந்தார். அவர் உலகில் ஆற்றல் மிக்கவர் ஆனார். எகிப்தின் வழிவந்தோர் லூத்தியர், அனாமியர், இலக்காப்பியர், நப்துக்கியர், பத்ருசியர், பெலிஸ்தியரின் மூல இனத்தவரான கஸ்லுக்கியர், கப்தோரியர். கானானின் வழிவந்தோர் தலைமகன் சீத்தோன், இரண்டாம் மகன் கேத்து மற்றும் எபூசியர், எமோரியர், கிர்காசியர், இவ்வியர், ஆர்க்கியர், சீனியர், அர்வாத்தியர், செமாரியர், ஆமாத்தியர். சேமின் மைந்தர் ஏலாம், ஆசூர், அர்பகசாத்து, லூத்து, ஆராம், ஊசு, ஊல், கெத்தேர், மெசேக்கு. அர்பகசாத்து சேலா பிறந்தார். சேலாவுக்கு ஏப்பேர் பிறந்தார். ஏப்பேருக்கு இரண்டு மைந்தர் பிறந்தனர். ஒருவர் பெயர் பெலேக்கு, ஏனெனில் அவருடைய நாள்களில் மண்ணகம் பிரிவுற்றது. அவர் சகோதரர் பெயர் யோக்தான். யோக்தானுக்கு பிறந்தோர் அல்மோதாத்து, செலேப்பு, அத்சர்மவேத்து, ஏராக்கு, ஆத்தோராம், ஊசால், திக்லா, ஏப்பால், அபிமாவேல், சேப்பா, ஓய் ஓபீர், அவிலா, யோபாப்பு. இவர்கள் அனைவரும் யோக்தானின் புதல்வர். சேம், அர்பகசாத்து, சேலா, ஏப்பேர், பெலேக்கு, இரேயு, செருக்கு, நாகோர், தேராக்கு, ஆபிராம் என்ற ஆபிரகாம். இஸ்மவேலின் வழிமரபினர். ஆபிரகாம் மைந்தர் ஈசாக்கு, இஸ்மவேல். இவர்களுடைய தலைமுறைகள் பின்வருமாறு. இஸ்மவேலின் தலைமகன் நெபயோத்து மற்றும் Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah. இவர்களே இஸ்மவேலின் மைந்தர். ஆபிரகாமின் மறுமனைவி கெற்றூரா பெற்றெடுத்த மைந்தர் சிம்ரான், யோக்சான், மெதான், மித்தியான், இஸ்பாக்கு, சூவாகு. யோக்தானின் மைந்தர் சேபா, தேதான். மிதியானின் மைந்தர் ஏப்பாகு, ஏப்பேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாயா. இவர்கள் அனைவரும் கெற்றூராவிடம் பிறந்த புதல்வர். ஏசாவின் வழிமரபினர். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கின் மைந்தர் ஏசா, இஸ்ரவேல். ஏசாவின் புதல்வர் எலிப்பாசு, இராக்குவேல், எபூசு, யாலாம், கோராகு, எலிப்பாசின் புதல்வர் தேமான், ஓமார், சேப்பி, காத்தாம், கெனசு, திம்னா, அமலேக்கு. இராக்குவேலின் புதல்வர் நாத்து, செராக்கு, சம்மாக்கு, மீசா மீசா. ஏதோம் நாட்டின் முதல் குடிமக்கள். சேயின் மைந்தர் லோத்தான், சேப்பால், சிப்பயோன், அனா, தீசேன், ஏத்சர், தீசான். லோத்தாவின் புதல்வர் ஓரி, ஓமாம், லோத்தாவின் சகோதரி திம்னா. சேப்பாவின் புதல்வர் அலையான், மனக்காத்து, ஏப்பால், செப்பி, ஓனாம். சிப்பயோனின் புதல்வர் ஐயா, அனா, அனாவின் மகன் தீசோன், தீசோனின் புதல்வர் அம்ரான், எஸ்பான், இத்ரான், கெரான். எத்சேரின் புதல்வர் பில்கான், சகவான், யாக்கான். தீசானின் புதல்வர் ஊசு, ஆரான். ஏதோம் நாட்டின் மன்னர்கள். இஸ்ரவேல் மக்களை அரசர் ஆட்சி செய்யும் முன் ஏதோம் நாட்டை ஆண்ட அரசர் பெகோரின் மகன் பேலோ. இவரது நகரின் பெயர் தின்கபா. பேலோ இறந்தபோது பொஸ்ராவை சார்ந்த செரக்கு மகன் யோவாப்பு அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். யோவாப்பு இறந்தபோது தெமானியர் நாட்டை சார்ந்த ஊசாம் அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். ஊசாம் இறந்தபோது மோவாபு நாட்டில் மிதியானியரை முறியடித்த பெதாத்தின் மகன் அதாத்து அரசர் ஆனார். இவரது நகரின் பெயர் அவித்து. அத்தாத்து இறந்தபோது மஸ்ரேக்காவை சார்ந்த சம்ப்லா அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். சம்லா இறந்தபோது நதியோர இராக்கபோத்தியர் சவுல் அரசர் ஆனார். சவுல் இறந்த பின்
அக்போரின் மகன்.
அரஸ் பாக்கால் அன அனான் அவருக்கு பதிலாக அரசர் ஆனார்.
பாக்கால் ஆனான் இறந்த பின் ஆத்தாத்து அவருக்கு பதிலாக அரசர் ஆனார். அவரது நகரின் பெயர் பாயி. மெசகாப்பின் பேத்தியும் மத்ரேத்தின் மகளுமான மெகேத்பேல் என்பவரது என்பவரே அவர் தம் மனைவி. அத்தாத்து இறந்தார். ஏதோமின் குடும்பத் தலைவர்கள் திம்னா, அலியா, எத்தோத்து, ஒகோலிபா ஒகோலிபாமா, ஏலா, பீனோன், கெனசு, தேமான், மிப்புசார், மக்தியேல், ஈராம் இவர்களே ஏதோமின் குடும்பத் தலைவர்கள். ஆமென்.